டப்ரா வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கிட்டே சோம்பு பட்டை வகை போட்டுக்கிட்டே இப்போது வெங்காயமும் போட்டுக்கிறேங்க. இது வந்து சிக்கன் பிரியாணிங்க. அதுக்காக இவ்வளோ நான் சேர்த்துக்கிட்டேன். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை மிளகா 5 பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு விழுது நான் கொஞ்சம் தண்ணி அரைச்சிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம பிரியாணி மசாலா வீட்டிலே ரெடி பண்ணது சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், அடி பிடிச்சிக்குன்னு நினைக்காதீங்க, அது நல்லா தான் இருக்குது. அது கூட வந்து நான் சிக்கன் வந்து எப்படி சேர்த்துருக்கேன்னா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தயிர், அதுக்கு தேவையான அளவு தயிரை சிக்கனில் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேங்க. அதனால் அதை அப்படியே நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிட்டு தான் நம்ம பிரியாணிக்கு மட்டும் எப்பயுமே சரி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கறி சாஃப்டாக வெந்திருக்கும். கடைசியாக தான் நம்ம தக்காளி போடணும். இப்போ தான் தக்காளி போட்டோம்னா நல்லா வதங்கும் பாருங்கள். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பிரியாணி மட்டும் எப்பயுமே தக்காளி வந்து மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் போடணும். இப்போ அப்படியே தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா அந்த கறியெல்லாம் வெந்து தக்காளி இருக்கிற இடமே தெரியாமல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
தூக்க முடியல என்னால்.
அந்த மாதிரி வரணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு வந்து நான் தண்ணி போட்டுக்கிட்டேன் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி போட்டுக்கிட்டு அதை நம்ம நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுவோம். அதுக்கு வந்து நெய் இந்த இடத்துல தான் நெய் போடணும். லெமன் பிழிஞ்சு விடணும். இப்போ லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு டம்மு போட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், கொதிச்சிச்சு. இந்த டயத்தில் தான் அரிசியை நம்ம போடணும். அரிசி வந்து முன்னாடியே அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சிடணும். அது போகிற நேரத்துக்குலாம் வடிகட்டக்கூடாது, முன்னாடியே வடிகட்டி எடுத்து வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்த பதத்தில் நல்லா வெந்து இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் கலர் பவுட்ரு சேர்க்கலை. இப்போ டபரா போட்டு மூடிட்டேன் பாருங்கள். எப்படி அதுலேருந்து குச்சி குச்சியாக முள்ளு முள்ளாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும் அழகாக. அதாவது 10 நிமிஷம் தான். நீங்கள் அந்த மாதிரி பதத்தில் வந்து 10 நிமிஷம் டம் போட்டாலே சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ண.